எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில கர்த்தர் நமக்கு தருகிற கிருபையுள்ள வார்த்தை என்னவென்று சொன்னால், சங்கீதம் 53ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை பாருங்கள். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். நல்லா கவனிச்சு பாருங்க. மனிதர்களாகிய நம்மை தேவன் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறார். எதற்காக கண்ணோக்கி பார்க்கிறார் என்று சொன்னால், என்னை தேடுகிற உணர்வுள்ளவன் இருக்கிறானா? அதாவது கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது சும்மா நாயும் பேயும் கர்த்தரை தேட முடியாது. நல்லா கவனிக்கணும். ஆலயத்துக்கு ஒரு பெருங்கூட்ட ஜனங்கள் வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி பெயர் சூட்டப்பட்ட எல்லாருமே வருவாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை தவிர எல்லாரும் வந்துடுவாங்க. ஆனா ஒரு உபவாச ஜெபத்துக்கு, முழுஇரவு ஜெபத்துக்கு, ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு, ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்க்கு, இல்லை வேதபாட வகுப்புக்கு யார் வரான்னு பாருங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஜனங்கள் தான் வருவாங்க. பெருங்கூட்ட ஜனங்கள் வரவே மாட்டாங்க. அப்படியானா எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உபவாச ஜெபம் தேவையில்லையா? முழுஇரவு ஜெபம் தேவையில்லையா? இல்லை வேதபாட வகுப்பு தேவையில்லை? அவர்களுக்கு அதன் மேல் பிரியம் இல்லை. ஆலயத்துக்கு வருகிறது மட்டும்தான் பிரியமா இருக்க ஒழிய தனித்து தேவனோடு நடக்கிறத பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் விரும்பல. அப்போ தேவன் என்ன பார்க்கிறார்னா, ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆராதிக்க எப்பா சபை முழுசும் வந்துட்டுன்னு சந்தோஷப்படுறவர் இல்லை. சபை முழுவதும் வந்த ஜனங்களுக்குள் எத்தனை பேர் உண்மையாய் என்னை ஆராதிக்கிறார்கள், அதைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ? எதற்கு சொல்றேன்னா, கடந்த நாட்கள்ல நான் ஒரு காரியத்தை கேள்விப்பட்டேன். ஒரு தேவாலயத்துல பொறுப்பாளராக இருந்த, செக்ரட்டரியா இருந்த ஒரு மனுஷன் அந்த தேவாலயத்தில் உள்ள பணம் கிட்டத்தட்ட பல லட்சங்களை கையாடல் பண்ணிட்டார். இப்ப அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. யோசித்து பாருங்க, தேவாலயத்துல உள்ள காணிக்கை பணத்தையே ஒரு மனிதன் களவாடுகிறான் என்று சொன்னால் அவனுக்குள்ள தெய்வ பயம் இருக்கிறதா? ஆனா அந்த நபரை பாருங்க, டெய்லி சர்ச்சுக்கு வந்துடுவார், தனி ஜெபத்துக்கு வந்துடுவார். <laughs> தனி ஜெபத்துக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கும். தனி ஜெபத்துக்கு வருவார், ஆல்டர்ல வந்து நின்று அப்படியே ஜெபம் பண்ணுவார். சாதாரணமா இல்ல, அவரும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஜெபம் பண்ணுவார். தினந்தோறும் தேவாலயத்துக்கு வந்து 10-15 நிமிடம் ஜெபிக்கிற ஒரு மனிதன் அந்த ஆலயத்தின் காணிக்கை பணத்துல லட்சங்களை களவாடி இருக்கிறார். யோசித்து பாருங்க. அப்போ இந்த மனிதனுக்குள்ள என்ன உணர்வுள்ள இருதயம் இருக்கிறது?
சங்கீதக்காரன் தாவீது தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தாவே எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும், அப்பொழுது நான் உம்முடைய கற்பனைகளின் வழியாய் ஓடுவேன் என்று சொல்லுகிறார். அப்ப கவனிங்க, எந்த மனிதன் உணர்வுள்ளவனாய் இருக்கிறானோ அவன்தான் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுவான். அதான் முதல்ல சொன்னேன், நாயும் பேயும் கர்த்தரை தேட முடியாது. நல்லா கவனிங்க, தேவாலயத்துக்கு போகும் பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்லுகிறது. நீ எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது என்று சொல்லி உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம அப்படி நடையை காத்துக்கொள்ளுகிறோமா? இல்லை. சில பிள்ளைகளை வீட்டுல அப்பா அம்மா அடிச்சு வரட்டுவாங்க, போல சர்ச்சுக்கு போ, அதனால வருவான். சிலர் அவன் ஃப்ரெண்ட்ஸு ஆலயத்துக்கு வருவான், அதனால ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு வருவான். சிலர் தேவாலயத்துக்குள்ள வந்து சைட் அடிக்கிறதுக்கு வருவான். யோசித்து பாருங்க. அப்போ தேவாலயத்துக்கு வருகிறவர்கள் எல்லோரும் தேவனை தேடுவதற்கு வரல. சிலர் கொயர்ல உட்காந்து பாட்டு படிக்க வருவான். ஏன் தெரியுமா? கொயர்ல இருந்து பாட்டு படிச்சா வருஷத்துக்கு ஒருக்கா டூர் கூட்டு போவாங்க. ஆமா, இன்னைக்கு ஆலயத்துக்கு வருகிறவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு நோக்கத்துல வராங்க. தேவனை தேட வேண்டும் என்று உணர்வோடு வருகிறவர்கள் குறைவு. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்லுகிறார், நீ தேவனை தேடுகிறவனா? உணர்வுள்ள இருதயத்தோடு தேவனை தேடுகிறவனா? பரலோகத்திலிருந்து கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். தயவு செய்து இதுவரைக்கும் நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் இன்றிலிருந்து தேவனை தேட வேண்டும் என்கிற உணர்வோடு தேடுங்க. அப்பொழுது உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கிருபையுள்ள வார்த்தைகள் உமது பிள்ளைகளை உயிர்ப்பிக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும், உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தட்டும், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில நடத்தட்டும் சுவாமி. ஆண்டவரே, உங்க அன்பு கரத்துல தருகிறேன். பலவீனமானவர்களையும் புறம்பே தள்ளாதபடி சேர்த்து கொள்ளுகிற உமது அன்பு, உணர்வில்லாமல் ஆலயத்துக்கு வருகிற உமது பிள்ளைகளுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து உம்மிடத்தில் இழுத்து கொள்ள வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.